என் பெயர் ஆஜிதா. எனக்கு திருமணமாகி 3 வருடங்கள் ஆகிறது. எனது சொந்த ஊர் ஹரியானா மாநிலத்தில் கர்னால் எனும் கிராமம். எனது கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள கிராமம்தான் கணவரின் வீடு உள்ளது. எங்களது திருமணம் பெற்றோரால் வரன் பார்த்து செய்யப்பட்டதுதான். கணவருக்கும் என் அண்ணனின் மனைவிக்கும் ஏற்பட்ட தவறான உறவு என் வாழ்க்கையை எப்படி அழித்தது என்ற உண்மை கதையை உங்களுக்கு சொல்கிறேன். எனது வீட்டில் நானும் எனது அண்ணன் மட்டுமே. அப்பாவும் அம்மாவும் எங்களது பூர்வீக நிலத்தில் விவசாயம் செய்து எங்கள் இருவரையும் படிக்க வைத்தார்கள். அண்ணன் கல்லூரி படிக்கும் போதே ஆஷ்மி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். பெற்றோர் பெரிதாக எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதனால் அவன் கொஞ்ச நாள் எங்கள் வீட்டிலேயே இருந்தான். பிறகு ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக வேலை கிடைக்கவே அண்ணியை கூட்டிக் கொண்டு பக்கத்து டவுனுக்கு தனி குடித்தனம் சென்று விட்டான். நானும் கல்லூரி இறுதியாண்டு படித்து கொண்டிருந்தேன். அப்போதுதான் எனக்கு வரன் பார்க்க ஆரம்பித்தார்கள். எங்கள் கிராமங்களில் பண்டிட் மூலம் வரன் தேடுவது வழக்கம். அவர் மூலமாக தேவ்ராவ் என்பவரின் ஜாதகம் கிடைத்தது. எக்ஸ்போர்ட் கம்பெனியில் வேலை, நல்ல குடும்பம். அதனால் இருவருக்கும் ஜாதக பொருத்தம் பார்த்து சரியாக இருக்கவே திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. திருமணம் முடிந்து என் கணவர் வீட்டுக்கு வந்த பிறகு மாமனார் மாமியார் என் நன்றாகவே பார்த்து கொண்டார்கள். 3 வருடங்களாக என் கணவரும் என்னை அன்பாகவே பார்த்து கொண்டார். வழக்கம் போல காலை 6 மணிக்கு வீட்டிலிருந்து வேலைக்கு போவார். அன்றும் அதே போல் போன தேவ் மாலை 7 மணிக்கு மேல் ஆகியும் வீடு திரும்பவே இல்லை. சரி, இன்னும் வேலை ஏதும் இருக்கலாம், வந்துருவாரு அப்படின்னு நாங்கள் வாசல்லையே காத்திருந்து மணி 10 ஆகியும் வரவில்லை. ஃபோன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. சரி, என் அண்ணனுக்கு தகவல் சொன்னா அவருக்கு தெரிஞ்ச இடத்துல தேடுவாருன்னு சொன்னேன். பிறகு அவர் வேலை செய்யும் இடம், நண்பர்கள் என எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்த்தோம், தகவல் இல்லை. விடிந்ததும் அவர் வீடு திரும்பவில்லை. இந்த 3 வருடத்தில் எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவாரு. ஆனா இப்போ நினைக்கும் போதே பயமா இருந்துச்சு. உடனே என் மாமனார், வாமா நம்ம பக்கத்தில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்களும் தேடுனா ஏதும் தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்குதானே என்றார். எனக்கும் அதுதான் சரி என தோணவே இருவரும் போனோம். போலீஸ் ஸ்டேஷன் போவது இதுவே முதல் முறை. அங்கிருந்த எல்லோருமே என்னை வித்தியாசமாக பார்த்தார்கள். இரவு முழுவதும் தேவை நினைத்து அழுது சோர்வாகவே இருந்தேன். இன்ஸ்பெக்டரிடம் நேற்றிலிருந்து என் கணவரை காணவில்லை என சொன்னேன். காலையில் வேலைக்கு போனவர்தான் திரும்பி வரவே இல்லை, ஃபோனும் ஆஃப்ல இருக்கு என்றேன். பிறகு என் கணவர் பெயர், அவர் என்ன வேலை பார்க்குறாரு, எங்கள் குடும்பம், இப்படி நிறைய கேள்விகளை கேட்டாங்க.
நானும் என் மாமாவும் ஒரு விஷயம் பாக்கி இல்லாமல் சொன்னோம். என் கணவருக்கு எதிரிகள் என்று யாரும் இல்லை. கணவன் மனைவி 2 பேருமே சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அவங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை, வீட்லேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவரை எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க என்று சொல்லவே அவர்கள் கம்ப்ளைண்ட் வாங்கி கொண்டு தகவல் கிடைச்சா சொல்றோம் என்று அனுப்பிவிட்டார்கள். கடவுளை வேண்டிக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாள்கள் கழித்து ஸ்டேஷனிலிருந்து கால் வந்தது. உடனே கிளம்பி GH மார்ச்சுவரிக்கு வாங்க என்று. அதை கேட்டதும் எனக்கு இதயமே ஒரு நொடி நின்றது போல இருந்தது. இவர் காணாமல் போய் 3 நாட்களுக்கு மேலே ஆகிருச்சு, ஒருவேளை இவருக்கு ஏதோ ஆகி இருக்குமோ அப்படின்னு பதட்டத்தில் நானும் மாமாவும் கிளம்பி போனோம். அப்போதான் கான்ஸ்டபிள் ஒரு விஷயம் சொன்னாங்க. பக்கத்து டவுனில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்க சாக்கடையில் ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் ஒரு ஆண் பாடி கிடச்சிருக்கு, அதனால தான் அடையாளம் காட்ட உங்களை கூப்பிட்டோம் என்றார். மனதுக்குள் பதட்டமாகவே இருந்தது. உள்ளே கூப்பிடவும் போனோம். பாடியை பார்க்கும்போது பாதி அழுகிய நிலையில் இருந்தது. இருந்தாலும் ஒரு சில அடையாளங்களை வைத்து என் கணவர் தேவ்ராவ் என்பதை உறுதி செய்தோம். பிறகு போஸ்ட்மார்ட்டம் செய்ய உடலை அனுப்பினார்கள். எப்படியும் என் கணவர் உயிருடன் வந்துவிடுவார் என்றே நினைத்தேன். ஆனால் இன்று என்னுடன் அவர் இல்லை. மேலும் அங்கு கிடைத்த தகவல்கள், கால்வாயில் ஒரு ட்ரம் மிதப்பதை அங்குள்ள ஏரியா மக்கள் பார்த்து அதில் என்ன இருக்கிறது என்று பார்க்கும்போது ஒரு ஆணின் சடலம் உள்ளாடையுடன் அதில் இருப்பதை அங்குள்ள போலீசுக்கு தகவல் கொடுக்கவே முதல் இதை அடையாளம் தெரியாத கேஸ் என பதிவு செய்து காணாமல் போன நபர்கள் பற்றி மற்ற ஸ்டேஷனில் தகவல் கேட்டபோது நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட் அவர்களுக்கு அனுப்பப்பட்டு பிறகு எங்களை அடையாளம் காட்ட அழைத்து இருக்கிறார்கள். இதுவே முதல் கட்டமாக தெரிந்தவை. அதன் பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தது. அதில் அவரை கயிற்றால் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாக தெரிய வந்தது. இதன் பின் போலீஸ் ஸ்டேஷனில் எங்களை விசாரணைக்காக அழைக்கவே அப்போது நான், எனது மாமனார், அண்ணன், அண்ணி 4 பேரும் சேர்ந்து போனோம். அண்ணனும் தன் தங்கையின் வாழ்க்கைக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று போலீசிடம் பேசினார். பிறகு 2 மணி நேரம் விசாரணை நடந்தது. அவர்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னோம். இவர்களிடம் விசாரித்ததில் போலீசாருக்கு எந்த தடயங்களும் கிடைக்காததால் உடல் கிடைத்த இடத்துக்கு நேரில் சென்று விசாரணையை தொடங்கினார்கள். தேவ் வேலை செய்த இடம், நண்பர்கள் என எல்லோரையும் அலசிவிட்டார்கள். ஆனாலும் எதுவும் பிடிபடவில்லை. அடுத்தது தேவின் மொபைல் கடைசியாக சுவிட்ச் ஆஃப் ஆன லொகேஷனை ட்ராக் செய்தார்கள். அது கூடவே கடைசியாக அந்த நம்பருக்கு பேசியவர்கள் என எல்லா தகவலும் எடுக்கப்பட்டது. தேவின் செல்போன் அதே சாக்கடையில் கிடைத்தது. அதிலிருந்த தகவல்களை எடுக்கும் வேலையையும் போலீஸ் விரைவுபடுத்தியது.
இதிலிருந்து போலீஸ்க்கு ஒரு தகவல் மட்டும் கிடைத்தது. கடைசியாக தேவ் நேரு நகரில்தான் 2 மணி நேரமாக இருந்திருக்கிறார். அவரது மொபைல் அங்குதான் கடைசியாக சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. அவரது உடல் அடுத்த தெருவில் சாக்கடையில் கிடைத்தது. இதை வைத்து ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இந்த பகுதியில்தான் கொலையாளி இருக்க வேண்டும். அதன் பிறகு எனக்கு கால் செய்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது நேரு நகர்ல இருக்காங்களா என கேட்டாங்க. என் அண்ணன் அண்ணியின் வீடு அங்குதான் உள்ளது என்பதை தெரிவித்தேன். இரண்டாவது முறை விசாரணைக்கு போகும்போது அண்ணன் எங்கள் கூட வந்தபோது அவரிடம் பெரிதாக எதுவும் விசாரிக்கவில்லை. ஆனால் இப்போது சந்தேகம் வந்துவிட்டது. எனது கணவரின் மொபைல் கால் ஹிஸ்டரி பார்க்கும்போது அடுத்த அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. எனது கணவர் அடிக்கடி என் அண்ணன் மனைவி ஆஷ்மிக்கு ஃபோன் செய்து மணிக்கணக்கில் பேசியிருக்கிறார். ஆஷ்மியும் அவருக்கு நிறைய மெசேஜ் அனுப்பியிருக்கிறாள். அதற்கடுத்து தேவின் வாட்ஸ்அப்பில் கிடைத்த தகவல்கள் ஆஷ்மிக்கும் கணவருக்கும் இடையில் தவறான உறவு இருந்தது உறுதியானது. அதில் இருவரும் அரை நிர்வாணமாக இருக்கும் போட்டோக்கள், இருவரும் ஒன்றாக இருக்கும் வீடியோக்கள் என ஏகப்பட்டவை இருவரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவ் இன்னும் நிறைய வீடியோக்களை மொபைலில் சேவ் செய்து வைத்திருந்தான். இதெல்லாம் பார்த்த போலீஸ் இந்த கொலையில் கண்டிப்பாக ஆஷ்மிக்கோ அவள் கணவனுக்கோ தொடர்பு இருக்கும் என்று அவர்களை விசாரணைக்கு அழைத்தார்கள். முதலில் ஆஷ்மியிடம் விசாரணை தொடங்கிய போலீஸ் கிடைத்த ஆதாரங்களை வைத்து விசாரித்தது. ஆனால் அவள் திரும்ப திரும்ப சொன்ன ஒரே விஷயம், எனக்கும் தேவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவன் என் கணவரை பார்க்கத்தான் வருவான் என்று சமாளித்தாள். பிறகு வீடியோக்களை காட்டி கேட்டபோது, ஆமா, எனக்கும் தேவுக்கும் தவறான உறவு இருந்தது உண்மைதான், ஆனா நான் அவனை கொலை பண்ணல என வாக்குமூலம் கொடுத்தாள். இப்போது போலீசுக்கு இன்னொரு சந்தேகம் வந்தது. ஒருவேளை மனைவியின் தகாத உறவை தெரிந்து கொண்ட கணவன் இந்த கொலையை செய்திருந்தால்? இதனால் ரவீந்தரையும் கைது செய்து போலீஸ் ஸ்பெஷல் விசாரணையை தொடங்கினார்கள். இப்போதுதான் எல்லா உண்மையும் வெளிவர தொடங்கியது. ஆஷ்மி கொடுத்த தகவல்கள்: எனக்கும் தேவுக்கும் 3 வருஷத்துக்கு முன்னாடியே உறவு ஆரம்பிச்சது. தேவ் ஆஜிதா திருமணம் முடிந்த 2 மாதத்திலேயே எங்களது ரிலேஷன்ஷிப் ஆரம்பிச்சது. நாங்கள் இந்த உறவை மட்டும்தான் விரும்பினோம். அதனால் எங்கள் லைஃப் பார்ட்னரை விட்டுட்டு ஒன்றா சேரணும்னு நினைக்கல. ஆஜிதா கல்யாணத்துக்கு பிறகு அடிக்கடி அவள் கணவன் தேவுடன் வருவாள். அப்போதுதான் தேவுக்கு என் மீது தவறான எண்ணம் வர தோன்றியது.
தேவ்க்கு என்னதான் அழகான அன்பான மனைவி இருந்தாலும் என்னோடு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்த வேண்டும் என்ற கேவலமான எண்ணம் அவனின் ஒவ்வொரு செயல்பாட்டிலும் எனக்கு புரிய ஆரம்பித்தது. அவனின் பார்வை, சைகைகள் இதெல்லாம் வைத்து நான் தெரிஞ்சுக்கிட்டாலும் ஆரம்பத்தில் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தேன். தேவ் வேலை பார்ப்பது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கம்பெனி என்பதால் அடிக்கடி மச்சானை பார்க்க வந்தேன் என சொல்லிக்கொண்டு வர ஆரம்பித்தான். தங்கையின் கணவன் தானே என ரவீந்தரும் பெருசா எதையும் கண்டுக்கல. தேவ் அடிக்கடி வருவது, என்னை பார்ப்பது இதெல்லாம் எனக்கும் பிடிக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வந்தபோது என் கணவர் கம்பெனியில் அவசர வேலை என சொல்லி சீக்கிரமே போய்விட்டார். அப்போது தேவ்ராம் வந்தான். அவர் இல்லை, நீங்க போய் சாயங்காலம் வாங்க என்றேன். அதற்கு அவன், ஆஜிதாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவளால் இன்னைக்கு சமைக்க முடியல, அதான் இங்கே சாப்பிட வந்தேன் என்றான். நான் என்ன சொல்வது என யோசிக்கும் போதே கணவருக்கு ஃபோன் போட்டு விஷயத்தை சொல்லவே அவர் என்னிடம் மச்சானுக்கு சாப்பாடு எடுத்து வை என்றார். வேற வழி இல்லை, சரி என்று அவனை ஹாலில் உட்கார வைத்துவிட்டு கிச்சனுக்கு தோசை ஊற்ற போனேன். பின்பக்கமாக வந்த தேவ் தனிமையில் இருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்தான். அந்த செயலை நான் எதிர்பார்க்கவில்லை. அவனை தடுக்க வேண்டும் என தோன்றவும் இல்லை. காரணம், எனக்கும் அவன் மீது ஆசை இருந்ததால். அன்றுதான் முதலில் எங்களுக்குள் தவறான உறவு நடந்தது. என் கணவரை நான் காதலித்துதான் திருமணம் செய்து கொண்டேன். இருந்தாலும் இந்த இடத்தில் நான் அவருக்கு துரோகம் செய்கிறேன் என தோன்றவில்லை. தேவுடனான உறவு எனக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. இதை தொடர வேண்டும் என மனசு சொல்லவே ரவீந்தர் வேலைக்கு போன பிறகு தேவ்க்கு கால் செய்து வர சொல்வேன். அவனும் வருவான். கடந்த 3 வருஷமா எங்களுக்குள்ள இந்த ரிலேஷன்ஷிப் இப்படிதான் இருந்தது. இந்த உறவில் இருக்கும்போதுதான் இருவருக்கும் ஒரு அற்பமான ஆசை வந்தது. நாங்கள் ஒன்றாக இருக்கும் ஃபோட்டோ வீடியோக்களை எடுத்து வச்சா எப்போ வேணாலும் பார்த்து சந்தோஷப்படலாமே என. அதனால் தேவ் ஒவ்வொரு முறையும் அவனது மொபைலில் பதிவு செய்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவான். இதுதான் எனக்கும் தேவ்க்குமான தவறான உறவை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துவிட்டது. நானும் தேவும் அடிக்கடி ஃபோனில் பேசுவது, சாட் செய்வது என இருந்தோம். என் கணவருக்கு என் நடவடிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பித்தது. காரணம், அவரின் மீதான ஈர்ப்பு எனக்கு குறைந்ததுதான். ஆனாலும் அவர் இதை பெரிதாக காட்டிக்கொள்ளாமல் என் மொபைல் ஃபோனை எனக்கு தெரியாமல் எடுத்து வாட்ஸ்அப்பை பார்த்து விட்டார். அதில் இருந்த எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. உடனே என்னிடம் வந்து இது பற்றி கேட்டு சண்டை போட ஆரம்பிச்சாரு.
என்ன ஆஷ்மி இதெல்லாம்? உன்னை எந்த அளவுக்கு காதலிச்சிருந்தா உனக்காக நான் எல்லாரையும் விட்டுட்டு இங்கே வந்தேன். இப்படி துரோகம் செய்ய உனக்கு எப்படி மனசு வந்துச்சு இப்படின்னு கேட்கும் போதே இனி மறைச்சு எதுவும் ஆக போறதில்ல அப்படின்னு நினச்சி உண்மையை சொல்ல ஆரம்பித்தேன். உங்களை தவிர நான் வேற யாரையும் நினச்சது கூட இல்லை. இந்த தேவ் தான் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான். டெய்லியும் இங்கே வந்து அவனோட ஆசையை என்கிட்ட சொல்லி என்னோட மனசை கலைக்க ஆரம்பித்தான். இதில் என்னோட தப்பு எதுவுமே இல்லை. ஆரம்பத்தில் நான் எவ்வளவோ விலகி தான் போனேன். ஆனால் அவன் என்னை விடவே இல்லை என்று. இதையெல்லாம் கேட்ட என் கணவர் என்னை புரிந்து கொண்டார். இது எல்லாமே தேவால தான் நடந்தது. அவனை சும்மா விடக்கூடாது. அவன் உயிரோடு இருந்தா நான் என் மனைவியோட சந்தோஷமா இருக்க முடியாது என முடிவு செய்து என்னிடம் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தேவோட கதையை முடிச்சிடலாம், எனக்கு நீ துணையா இருப்பியா என கேட்கவே நானும் சரி என்று ஒத்துக்கொண்டேன். பிறகு இருவரும் சேர்ந்து அவனை கொலை செய்ய திட்டம் தீட்டினோம். அதன்படி ஆகஸ்ட் 14ஆம் தேதி என் கணவர் சொன்னபடி தேவுக்கு கால் செய்து, என் கணவர் கம்பெனி விஷயமா வெளியூர் போறாரு, வீட்டுக்கு வந்தா இருவரும் தனிமையில் இருக்கலாம் என சொன்னேன். தேவ் வீட்டில் கம்பெனியில் அவசர வேலை இருக்கு, சீக்கிரம் போகணும் என்று சொல்லிவிட்டு கிளம்பி நேரடியாக இங்கு வந்தான். அவன் வருவதற்கு முன்பு டிஃபன் தயார் செய்து அதில் மயக்க மருந்து கலந்து தயாராக வைத்திருந்தேன். அவன் வந்ததும் சாப்பிடச் சொன்னேன். அவனும் ஒரே மகிழ்ச்சியில் சாப்பிட ஆரம்பித்தான். பிறகு 10 நிமிஷத்துல மயங்கி விழுந்து விட்டான். அதன் பிறகு வீட்டின் பின்பக்கத்தில் பதுங்கியிருந்த கணவர் கையில் கொண்டு வந்த எலக்ட்ரிக் வயரை கொண்டு தேவின் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தார். அப்போது நான் எதுவும் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தேனே தவிர வேறொன்றும் செய்யவில்லை. தவறு என்றால் 2 பேர் மேலேயும் இருக்குதான். ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. எனக்கு ரவீந்திரோட இருந்தா போதும்னு இருந்துச்சு. பிறகு தேவின் உடலை பாயில் சுற்றி மறைத்து கட்டிலுக்கடியில் வைத்து விட்டோம். எப்படி இதை டிஸ்போஸ் பண்ணலான்னு யோசிக்கும் போது ஆஜிதா கால் பண்ணி, தேவ் நேத்து போனவர் இன்னும் வரவே இல்லை அண்ணா, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோன்னு சொல்லவும் பயம் வந்தது. இனியும் உடலை வீட்டிலேயே வச்சிருந்தா மாட்டிக்கொள்வோம் என்று யோசிக்கும் போதே லேசாக துர்நாற்றம் வர ஆரம்பித்தது. உடனே என் கணவர் அவரது நண்பனுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னார். அவன் வந்ததும் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி இதுக்கு நீ தான் உதவி செய்யணும்னு சொன்னாரு. அவன்தான் ஒரு ட்ரம்ல பாடியை போட்டு பக்கத்தில் இருக்க சாக்கடையில் போட்டா அது அப்படியே தண்ணியோட அடிச்சுக்கிட்டு போயிரும், நாம மாட்டாம இருப்போம் என்று சொன்னான். பிறகு கடைக்கு போய் ட்ரம் வாங்கி வந்து உடலை உள்ளே போட்டு தயாராக வைத்திருந்தோம். பிறகு நள்ளிரவு காரில் வைத்து உடலை சாக்கடையில் வீசிவிட்டோம். ஆனால் அங்குள்ளவர்கள் ட்ரம் மிதப்பதை பார்த்து அதை பற்றி போலீசுக்கு தகவல் கொடுத்து விட்டார்கள்.
இதுதான் நடந்தது என ஆஷ்மி சொன்னதை ஆஜிதாவால் கொஞ்சம் கூட நம்பவே முடியவில்லை. தன்னுடைய கணவர் தனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்திருப்பார் என்று. அண்ணனும் அண்ணியும் அம்மா அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள். ஆனால் இன்று அவர்களே நமக்கு இப்படி ஒரு கொடுமையை செய்துவிட்டார்களே என கண்ணீர் விட்டு கதறுவதை தவிர வேறு வழியில்லை. அவர்கள் மூவரையும் கைது செய்த போலீஸ் பின் சிறையில் அடைத்து விட்டார்கள். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை நீதிமன்றம் வழங்கும் என நம்புவோம். தன்னை நம்பியிருக்கும் உறவுகளின் பாசத்தையும் அரவணைப்பையும் சரியாக புரிந்து நடந்து கொண்டால் இங்கு நடக்கும் பாதி குற்றங்கள் குறையும். அதை விட்டு தனிமனித ஒழுக்கமின்றி காமம் என்ற சாக்கடையில் விழும் ஒவ்வொரு நபரின் இறுதி முடிவுமே இது போன்ற ஏதாவது ஒரு குற்றத்தில் முடிகிறது என்பதே நிதர்சனமான உண்மை. இவர்கள் செய்த தவறால் கணவனை உலகமாக நம்பி வாழ்ந்த பெண்ணின் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. இந்த சம்பவம் ஒரு பாடமாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த சம்பவம் குருகிராம் என்ற இடத்தில் 21/8/2024 அன்று நடந்த உண்மை சம்பவம். இதில் குற்றத்தில் ஈடுபட்டவர்களின் பெயர் மாற்றப்பட்டு கதையாக பதிவு செய்திருக்கிறேன். இது முழுக்க முழுக்க கல்விக்காகவும் விழிப்புணர்வு நோக்கத்துக்காகவும் வீடியோவாக பதிவு செய்யப்படுகிறது. உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற விழிப்புணர்வான வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக்கும் அப்டேட் பண்ணிக்கோங்க. நன்றி.